Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு வழங்கக்கூடிய அருளாசி, அற்புதமான அருள்வாக்கு, அற்புதமான சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உன் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்வு ஒன்றை நடத்தப் போகிறேன். தெளிவாக சொல்கிறார் பாருங்க, நான் உன் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்வு ஒன்றை நடத்தப் போகிறேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். நம்ம தயாராக இருப்போம் நம்ம, இல்லையா? சாய்நாதர் வாயிலிருந்து ஒரு மிகப்பெரிய சக்தியிடமிருந்து நமக்கு இப்படி ஒரு அருள்வாக்கு கிடைக்குதுன்னா அதை நம்ம வரவேற்க நம்ம தயாராக இருக்க வேண்டும். அப்படி அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற நான்கு பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த நான்கு பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரைக்காலை சேர்ந்த சகோதரி பிரசன்னா தேவி அவர்கள். சகோதரிக்கு கேட்டதெல்லாம் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரி சொல்லுகின்ற விஷயம், அண்ணா நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நான் கைவிட்டதே கிடையாதுண்ணா. என்னுடைய திருமணத்திற்காகவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை தான் நான் எழுதிட்டே வந்தேன். நான் சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். நான் இப்போ சாய்நாதரிடம் வைத்திருக்கும் மிகப்பெரிய கோரிக்கை, தாய்மை பரிசை அள்ளி கொடுங்கள் பாபான்னு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக சாய்நாதர் அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதை நிகழ்த்தியும் காட்டிவிட்டார் சாய்நாதர். என்ன அற்புதம் நடந்தது, அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து திருப்பூரை சேர்ந்த சகோதரி நடனேஸ்வரி அவர்களுக்கு, சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள். சகோதரி தெளிவாக சொல்கிறாங்க, அண்ணா அவருடைய பாதங்களை நம்ம கெட்டியாக பிடித்து கொள்ளும் போது நமக்கு அற்புத மழை தானா. நான் என்னுடைய அற்புதங்களை சொல்ல ஆரம்பிச்சேன்னா உங்களுடைய பத்து நிகழ்ச்சிகள் தேவைப்படுங்கிறாங்க சகோதரி. பாருங்கள் எப்படி எவ்வளோ நம்பிக்கையை பாருங்கள் சாய்நாதர் மேலே. சாய்நாதர் நிகழ்த்தி இரண்டு அற்புதங்களை நம்மோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒன்று, உடல் வலி சார்ந்த பிரச்சனை. உடலில் சகோதரிக்கு கழுத்தில் ஒரு கட்டி வருது. அது பயங்கரமான கட்டியாக இருக்குமோலாம் டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்க. சகோதரி சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சகோதரி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். திடீர்னு கம்பெனியிலிருந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை கொடுக்கிறார்கள் சகோதரிக்கு, உங்கள் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வேலையை விட்டு போகலாம். சகோதரி சிறிதும் கலங்கவில்லை, நேர பாபாவின் பாதங்கள் தான். எங்கள் அப்பா இருக்கார், அவர் பார்த்துப்பார். பாருங்கள், அந்த வார்த்தை தான் மிகப்பெரிய வார்த்தை. நான் இதைத்தான் சொல்ல சொல்லி எல்லோரையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் சாய்நாதர் இருக்கார், அவர் பார்த்துப்பார். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா சாய்நாதர் நமக்கு அற்புத மழையில் நனைய வைப்பார். சகோதரிக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து லண்டனை சேர்ந்த சகோதரி தனுஜா அவர்களுக்கு. சகோதரிக்கு ஒரே ஆசை என்ன தெரியுங்களா? கோபுரம் டிவியில் என்னுடைய அற்புதம் வர வேண்டும். நேராக பாபாட்ட தான் போனாங்க. பாபா, என்னுடைய அற்புதம் கோபுரம் டிவியில் சொல்ல வேண்டும், நீங்கள் அதற்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள். பாபா நீ ஷீரடிக்கு வா அப்படின்னார். சகோதரி ஷீரடி வந்தார்கள். ஷீரடியில் அற்புத மழை தான் சகோதரிக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரர் குமார் அவர்களுக்கு, அவருக்கு ரொம்ப நாள் ஆசை அன்னதானத்திற்கு அரிசி கொண்டு போய் சாய் சென்டரில் கொடுக்கணும். அங்கெல்லாம் ஆலயம்னு சொல்கிறதில்ல, சாய் சென்டர் தான் சொல்கிறாங்க. ஆனால் சாய்நாதர் என்ன முடிவு பண்ணார்? நான் உன் வீட்டுக்கு வரேன், நான் அங்கே வந்து சாப்பிட்றேன், நீ அங்கேயே இரு. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை. பாபா நான் கொண்டு வந்து அரிசி சென்டரில் கொடுக்குறேன் பாபான்னா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் வரேன் உன் வீட்டுக்கு. வந்தார், சாப்பிட்டாரு. அதுதான் அற்புதம், அமர்க்களப்படுத்தியிருக்காரு. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை சாய்நாதர் நமக்கு அருள் பரிசாக அனுப்பியிருக்கிறார். இந்த அற்புதங்களின் மூலம் சாய்நாதர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த அற்புதங்களை இவங்களுக்கு மட்டும் நிகழ்த்த மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் உண்டு, தயாராக இருங்கள் அப்படிங்கிறார் சாய்நாதர். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை அற்புதமாக தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் காரைக்காலை சேர்ந்த சகோதரி பிரசன்னா தேவி அவர்களுக்கு. சகோதரிக்கு அற்புதமான அற்புதங்கள் இரண்டு அற்புதங்கள். ஒன்று திருமணம் செய்து வைத்த அற்புதம், இன்னொன்று தாய்மை பரிசை அள்ளி கொடுத்த அற்புதம். இன்றைக்கி எல்லாரும் அதுக்கு தானே காத்திருக்கீங்க இல்லையா? நிறைய சகோதரிகள் எனக்கு தாய்மை பரிசு கிடைக்காதா கிடைக்காதான்னு ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். சகோதரி மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார் சாய்நாதர். என்ன நடந்தது வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். தனக்கு திருமணமாக வேண்டும். நேர ஒரு நோட் புக் எடுத்தாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் எழுதினாங்க. நான் எழுதிட்டே இருந்தேன்னா சாய்நாதர் அற்புதமாக திருமணத்தை நடத்தி வைத்தார். பாருங்க, இது திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காகவும் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். நம்பிக்கையோடு எழுதும்போது சாய்நாதரின் அருளாட்சிகள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சகோதரி அற்புதமாக மந்திரங்களை எழுதினார்கள். ஒரு பிரமாதமான மணமகன் வந்தார். சகோதரியை கரம் பிடித்தார். வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மூன்று மாதங்கள் சகோதரியோடு இருந்துட்டு நான் போயிட்டு திருப்பி லீவ் போட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார்.
மூன்று மாதம் கடந்தது. அப்படி நாட்கள் நகர நகர எதிர் வீடு, பக்கத்து வீடு, சொந்தக்காரங்க அத்தனை பேரும் சகோதரியை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் எல்லாம் தள்ளி போடுறீங்களா நீங்கள், ஏன் நீங்கள் என்ன குழந்தை உண்டாகலை அப்படி இப்படின்னு கேட்டு டார்ச்சர் மேலே டார்ச்சர். இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் சில பேர் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். சகோதரி தெளிவாக ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு டாக்டர் தான், அவர் எங்கள் டாக்டர், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர், நான் அவர்கிட்ட மட்டும்தான் போவேன், மீதி எந்த டாக்டர்கிட்டையும் வரமாட்டேன். நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, நான் இப்போ எல்லார்ட்டையும் என்ன சொல்லிட்டு வந்திருக்கேன்னா, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் நீங்கள் இருக்கும்போது எனக்கு எந்த டாக்டரும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் எனக்கு தாய்மை பரிசை அள்ளி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. கணவர் இப்போ லீவு போட்டுட்டு வரார். வந்தவுடனே கணவர்கிட்ட இந்த ஜனவரி மாதம் கணவர்கிட்ட சொன்னாங்க, ஷீரடி போகலாமா? தாராளமாக போகலாமான்னாங்க. நேராக ஷீரடி போனாங்க. ஷீரடியில் அற்புதமான தரிசனம். சகோதரி சமாதி மந்திரில் டைரெக்டாக பாபாட்ட பேச ஆரம்பித்தாங்க. பாபா, எனக்கு தாய்மை பரிசை அள்ளி கொடுங்கள், உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்ப மரத்தை சுற்றிட்டு அங்கிருந்து வேப்ப இலை எடுத்துக்கிட்டு உதி வாங்கிக்கிட்டு ட்ரெயினில் ஏறி உட்காடுறாங்க. பாபா ஒரு பிரமாதமான ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள், என்ன மெசேஜ் பாருங்கள், அற்புதமான மெசேஜ். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதர் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டார், நிச்சயமாக எனக்கு தாய்மை பரிசு உண்டு. பாபா கொடுத்த கிரீன் சிக்னல் மாதிரியே இப்போ ரீசண்டாக ஏப்ரல் மாதத்தில் சகோதரி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அண்ணா, பாபாவின் ஆசீர்வாதம் எனக்கு தாய்மை பரிசு கிடைத்திருக்கிறது அப்படின்னாங்க. நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். அதை தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். சகோதரியை போல ஒரே முகமாக என் பாபா செய்வார், என் சாய்நாதர் எனக்கு செய்வார், எங்கள் அப்பா எனக்கு செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. ஒரு ஒரு சிறிதளவு கூட அவநம்பிக்கை இருந்துடக்கூடாது. இது நடக்குமா, பாபாட்ட கேட்டால் கிடைக்குமா? நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசுகிறீங்க இல்லையா, ஆனால் இந்த மந்திரம் சொன்னால் நடந்துருமாண்ணா? அப்புறம் இன்னும் சிலர் ஒரு படி மேலே போய் அண்ணா ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கங்கிறீங்க. நம்ம இந்த அஞ்சு விளக்கு பூஜை அப்புறம் ஏகமுக தீபம் இதெல்லாம் சொன்னால், ஆனால் இதை விட ஏதாவது பெருசாக இருக்காண்ணா, நல்லா செலவு பண்ணி பண்ணுற மாதிரி பரிகாரம் இருக்கான்னு கேட்குறீங்க. செலவு பண்ணி செய்தால்தான் பரிகாரம்னா கிடையவே கிடையாது. மகா பெரியவரும் சரி பாபாவும் சரி அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் சொல்லவே இல்லை நமக்கு. அவங்க நமக்கு எடுத்துரைத்த பரிகாரங்கள் எல்லாம் எளிமையானவை தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். உதி சாப்பிடு, இந்த மந்திரத்தை சொல்லு, அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்கள், அது ஒன்று தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பற்றி கொள்ளும்போது இப்போ இந்த சகோதரி பிரசன்ன தேவிக்கு நடந்த மாதிரி அற்புதங்கள் நம் வாழ்விலும் நடக்கும். அமர்க்களப்படுத்துவார். சகோதரிக்கு எப்படி திருமணத்தை நடத்தி வைத்து தாய்மை பரிசை அள்ளி கொடுத்தாரோ அதே போல் உங்கள் அத்துணை பேருக்கும் தாய்மை பரிசை அள்ளி கொடுப்பார் சாய்நாதர், திருமணத்தை நடத்தி வைப்பார் சாய்நாதர். இல்லைங்களா? இப்படி பிரமாதமாக இந்த அற்புதத்தை இந்த சகோதரிக்கு பண்ணார்னா திருப்பூரை சேர்ந்த சகோதரி நடனேஸ்வரி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். இரண்டு அற்புதங்கள். ஒன்று உடல்நிலை சார்ந்த ஒரு அற்புதம், அதை முதல்ல பார்த்துருவோம் நம்ம.
சகோதரிக்கு கழுத்தில் ஒரு கட்டி, திருமணத்திற்கு முன்னாடி இருந்தே அந்த கட்டி வந்துட்டுருக்கு, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் செக் பண்ணாங்க, எதுவும் இல்லைன்ட்டாங்க. இப்போ திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு. சகோதரியும் ஒரு ஐடி கம்பெனியில் பிரமாதமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இந்த கழுத்தில் இந்த கட்டி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது, இருக்க இருக்க பெருசாகிட்டே போகுது. சகோதரி டாக்டர்கிட்ட போகலான்னா சகோதரிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒரு பிடிவாதமாக இருக்காங்க, என் கணவர் பார்த்துட்டு என்னை கூட்டிகிட்டு போகணும் டாக்டர்கிட்ட. என்னம்மா அது கழுத்தில் கட்டி வச்சுக்கா, வா டாக்டர்கிட்ட போகலான்னு சொல்லணும். இது இந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, நிறைய சகோதரிகள் இது மாதிரி தான் இருக்கீங்க. கணவர் ஒரு கேர் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்க நீங்கள், ஆனால் அவங்களுடைய ஒர்க்லோடு காரணமாக அவங்க சில நேரம் செய்ய விட்டுடுறாங்க. ஆனால் நிறைய எல்லா கணவன்மாரையும் சொல்ல நான், ஒரு சிலர் அப்படியே விட்டுடுறாங்க. சரி, இங்கே என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சகோதரி பாபாட்ட தான் போய் சொன்னாங்க, பாபா என் கழுத்தில் கட்டி இருக்குது, என் கணவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போகணும் டாக்டர்கிட்ட, உங்கள் ஆசீர்வாதம் வேணும். நேரம் எல்லாமே பாபாட்ட தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது பாபாவின் செல்ல பிள்ளை. இது கணவரே சொல்லுவார், உனக்கு என்னம்மா நீ பாபாவோட செல்ல குழந்தை, இந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருப்பார். சரி, எந்த அளவுக்கு அது உண்மை அதை பார்த்துருவோம் நம்ம. நாட்கள் நகர்ந்தது, கணவர் அழகாக வந்தார். என்னம்மா அவன் கழுத்தில் கட்டி மாதிரி ஒன்று இருக்கே, இன்றைக்கி சாயங்காலம் டாக்டர்கிட்ட போகிறோம், நான் அப்பாயின்மெண்ட் வாங்குறேன். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா பாபா கிட்ட கேட்டதே அதான், என் கணவர் கூட்டிகிட்டு போகணும். சந்தோஷமாக டாக்டர்கிட்ட கிளம்பி போயிட்டாங்க. டாக்டர் ஹாஸ்பிட்டல் வாசலில் போய் நிற்கிறாங்க. டாக்டரோட பேர் பார்த்தோன்னே சகோதரி கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தா டாக்டர் பேரே சாய். எனக்கு சரியாக போச்சுங்க, பிரமாதங்க அப்படின்னாரு. கணவர் டாக்டர் பேரை பார்த்தோன்னே, பாரு உங்கள் அப்பாவே வந்துட்டார், ஒரு பிரச்சனையும் இல்லை, வா உள்ளே போகலாம். நேராக டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் சொன்னார், கட்டியை பார்த்தா ஒன்றும் டேஞ்சரஸ் மாதிரி தெரியல, இருந்தாலும் நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், ஒரு வாரம் யூஸ் பண்ணுங்கள், கட்டி குறைய ஆரம்பிச்சதுன்னா அந்த மருந்தை கண்டினியூ பண்ணுவோம், அப்படி இல்லைன்னு ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்த்துருவோம், ஒரு நீடில் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னாரு. சகோதரிக்கு என்னடா அது திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நேராக பாபாட்ட போய் சொன்னாங்க. பாபா இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு அந்த மருந்து போட போகிறேன், நீங்கள் கூட இருந்து என்னை பார்த்துக்குங்க பாபா. அவ்வளோதான், அதுதான் கரெக்டான முறை. எது செஞ்சாலும் சாய்நாதரின் காதுகளில் கொண்டு போய் விட்டுருங்க. அதை பாபா இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையை உங்கள் பாதங்களில் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க பாபா அப்படின்னு சொல்லிவிடுங்க. அந்த பிரச்சனை ஓடி போயிடும். பாருங்கள் சகோதரிக்கு என்ன ஆச்சு பாருங்கள். ஒரு வாரம் ஆச்சு, அந்த வீக்கம் குறையவே இல்லை. மீண்டும் டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் சொன்னார், ஒரு அல்ட்ராசவுண்ட் எழுதி கொடுக்குறோமா, இந்த டெஸ்ட் எடுத்துருங்கம்மா நீங்கள் அப்படின்னாரு. நேராக அல்ட்ராசவுண்ட் எடுக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போகும்போதே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே தான் நான் போனேன். நான் அந்த அல்ட்ராசவுண்ட் லேபுக்குள்ளே போய் நிற்கிறேன்னா ஒரு பக்கம் ஆள் உயர முருகன், ஒரு பக்கம் ஆள் உயர பாபா. எனக்கு இதை விட வேறு என்னென்ன வேணும் எனக்கு? நான் பரிபூர்ணமாக குணமாயிட்டதாகவே உணர்ந்தேன். நேராக போய் உள்ளே போய் ஜம்முன்னு படுத்துக்கிட்டேன்.
அந்த டாக்டரை பார்த்தா வயசானவராக இருக்கார், பாபா மாதிரியே இருக்காருன்னா. அவர் வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு, அம்மா டாக்டர் தான் சொல்லணும், இருந்தாலும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அதனால் சொல்லிடுறேன், அந்த கட்டியில் ஒன்றுமே இல்லை, பயப்படவே பயப்படாதீங்க, அது தோல் மேலே தான் இருக்குது, அப்படியே விட்டாலும் விட்டுறலாம், இல்லை டாக்டர்கிட்ட சொல்லி ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறவங்க கூட எடுத்துருங்க நீங்கள் என்னார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நேராக டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் அதே தான் சொன்னார். இருந்தாலும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் எடுத்துடலான்னாரு. ஆனால் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ இல்லையோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றினார் சாய்நாதர், இல்லைங்களா? அவ்வளோ பெரிய கட்டி வளர்ந்துக்கிட்டே வருதுங்கும்போது அது ஏதாவது டேஞ்சரஸ் கட்டியாக இருக்குமோன்னு ஒரு மிகப்பெரிய பயம் வர்றது இயல்பு அது. ஆனால் சகோதரி கொண்டு போய் யாரோட பாதங்களில் விட்டாங்க அந்த விஷயத்தை? சாய்நாதர்கிட்ட கொடுத்துட்டாங்க. பாபா இந்த பிரச்சனையை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்கள் பார்த்து செய்யுங்க. அவர் அவ்வளோதான் பார்த்து ரிமூவ் பண்ணி விட்டார் எல்லாத்தையும். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார் சாய்நாதர். சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டும் இல்லைங்க, சகோதரி ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னேன். ஒரு நாள் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு மெயில் வருது. அந்த மெயில் பார்த்த உடனே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு சகோதரிக்கு. என்னன்னு பார்த்தா, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் ரிசைன் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்கும் இல்லை, மிகப்பெரிய அதிர்ச்சி. நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. அவங்க வேற எங்கேயும் போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக பாபா தான், எங்கள் அப்பா செஞ்சு கொடுப்பார். நேராக போனாங்க, பாபா இந்த மாதிரி எனக்கு மெயில் வந்திருக்கு, நான் கவலையே படலை, நீங்கள் எனக்கு ஒரு அற்புதமான வேலையை வாங்கி கொடுங்கள். சரி, இந்த வேலை எதற்காக போச்சு பாருங்கள். சாய்நாதரின் ஆசீர்வாதம் எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்படுறீங்க, அண்ணா வேலை போயிடுச்சுன்னா ஆஃபீஸில் ஒரு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியின் காரணமாக என் வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிறீங்க நீங்கள். இதெல்லாம் நடக்குதுன்னா கலங்காதீர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரி தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரியுடைய பழைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நடனேஸ்வரி இப்போ ஹெச்ஆர்லேருந்து உனக்கு ஃபோன் வரும், எங்கள் டீம் லீடர் சொல்லி தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நான் உங்களுடைய ஸ்கில் பற்றிலாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் வீட்டிலேருந்து தான் வேலை செய்ய முடியும், ஒர்க் ஃப்ரம் தான் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் சம்மதிச்சிட்டாங்க, நீங்கள் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுங்கள். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதர் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டார் பாருங்கள். கரெக்டாக அவங்க சொல்லி முடிக்கவும் ஹெச்ஆர் ஃபோன் பண்ணுறாங்க. ஹெச்ஆர் தெளிவாக எல்லாம் பேசினாங்க. அம்மா we are very much சாட்டிஸ்ஃபைடுமா, உங்களுடைய சேல்ரி இதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ மெயில் பண்ணுறேன், நீங்கள் ஓகேனா சைன் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. சேல்ரியை பார்த்தா சகோதரியின் கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், அந்த கம்பெனியில் வாங்கினது போல் இரு மடங்கு சம்பளம். இப்போ அந்த வேலை எதுக்காக போச்சுன்னு நமக்கு தெரியுதா? சாய்நாதரின் ஆசீர்வாதம் இப்படி தான் இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னாலும் சாய்நாதருக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அந்த பிரச்சனையின் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுப்பார் சாய்நாதர். சகோதரிக்கு பாருங்கள், ரெண்டு அற்புதம் அமர்க்களப்படுத்திட்டார் இல்லையா? இதுபோல் அற்புதங்கள் தான் நமக்கெல்லாம் நடக்க போகுது. நம்ம எல்லாம் காத்திருக்க வேண்டும்.
சாய்நாதரை வரவேற்க காத்திருக்க வேண்டும். அவர் தான் சொல்கிறாரு, ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று நடத்தப் போகிறேன்கிறாரு. நம்பிக்கையோடு காத்திருப்போம் நம்ம எல்லாம். பாருங்கள், லண்டனை சேர்ந்த சகோதரி தனுஜா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஆசை என்ன தெரியுங்களா? கோபுரம் டிவியில் என்னோட அற்புதம் சொல்லணும் பாபா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா. பாபாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாபா ஷீரடிக்கு வா அப்படின்ட்டார். டிக்கெட்லாம் வாங்கினாங்க, எல்லாத்தையும் எடுத்தாங்க. ஃபுல் ஃபேமிலி ஷீரடி வந்தாச்சு. சகோதரி நாற்பத்தெட்டு நாள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு வேண்டுதலுக்காக. அதற்காக சகோதரி என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக நாற்பத்தெட்டாவது நாள் ஷீரடியில் முடியுது. நாற்பத்தெட்டு ஸ்வீட் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ நான் கொண்டு போய் உங்கள் பாதங்களில் கொடுப்பேன் பாபா, நீங்கள் எனக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். சரின்னு எடுத்துகிட்டு நேரா சமாதி மந்திருக்குள்ளே போகிறாங்க. நல்ல கூட்டம் தான் இருந்தாலும் அந்த ப்ரீஸ்ட் கை நீட்டி ஸ்வீட்டு வாங்குறாரு, பாபாவின் பாதங்களில் வைக்கிறாரு. ஒரு ஸ்வீட் எடுத்து பாபாவின் பாதத்தில் வச்சுட்டு எடுத்த சகோதரிக்கிட்ட கொடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதோடு நிப்பாட்டில் சமாதியிலேருந்து ஒரு மாலை எடுத்து உங்களுக்கு கொடுத்து ஒரு மலர் கொத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுங்க அப்படிங்கிறாரு. இதை விட வேற என்னங்க வேணும் நமக்கு? சமாதி மந்திரில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சது. இதை விட ஆசீர்வாதம் அடுத்த நாள் காலையில் காக்கடா ஆரத்தியில் பாருங்கள். சகோதரி காக்கடா ஆரத்திக்கு சீக்கிரமே வந்துட்டாங்க. ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருக்காங்க. குட்டி பாப்பாலாம் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, குட்டி பாப்பா வச்சுட்டு முன்னாடி உட்காராதீங்க, சத்தம் போட்டுருச்சுன்னா கஷ்டமாயிடும், நீங்கள் வாங்க அந்த ரூமில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே சைடில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் போய் உட்கார வச்சுட்டாங்க. என்ன பாப்பா இப்படி தனியாக கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னு தலையை தூக்கி பார்க்குறாங்க. அங்கேருந்து பார்த்தா சாய்நாதரின் கம்பீரமான தோற்றம், ஃபஸ்ட் கிளாஸாக உட்காந்துருக்கார் பாபா. பா கைகூப்பி வணங்கி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னாங்க. என்ன பாபா என்னை விஐபி அந்தஸ்து கொடுத்து தனி ரூம் கொடுத்து உங்களை பார்க்க வச்சுட்டீங்களே பாபான்னாங்க. இதோட நடந்தது என்ன தெரியுங்களா? அந்த அபிஷேக தீர்த்தம், வெண்ணெய் எல்லாம் ஸ்பெஷலாக கிடச்சிதான். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அண்ணா இந்த அற்புதத்தை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லுங்கண்ணா, நான் பாபாவிடம் கேட்டது என்னுடைய அற்புதம் கோபுரம் டிவியில் வரணும்னு சொன்னேன், ஷீரடியில் நிகழ்ந்த அற்புதத்தையே சொல்ல வச்சுட்டார் நான் சாய்நாதருங்காங்க. அதான் உண்மை சத்தியம். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது சாய்நாதர் நமக்கு அற்புத மழையில் நனைய வைப்பார். இப்படி தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன்லாம் நமக்கு உணர்த்தவே மாட்டார். அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடக்கும் அத்தனையும். நம்ம காத்திருக்கோம் பார்த்தீங்களா, அது நடக்குமா இது நடக்குமான்னு. அப்போல்லாம் நடக்காது. நம்ம எதிர்பார்க்காம உட்காந்துருப்போம், ஜம்முன்னு அந்த அற்புதத்தை நிகழ்த்தி நம்மை மகிழ்ச்சி கடையில் ஆழ்த்துவார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி பிரமாதம்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரர் குமார் அவர்களுக்கு என்ன அற்புதங்க. அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறார், மூடையும் வாங்கிட்டார். ஆனால் சாய்நாதரை பெற்றுக்கொள்ளவே இல்லை. எதுக்குன்னு பார்த்தா, நான் உன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேங்கிறார்.
அசத்திட்டார். வந்து சாப்பிட்டுட்டும் போயிட்டார். என்ன அற்புதம் பாருங்க, சொல்கிறேன் பாருங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரர் குமார் அவர்கள் தீவிரமான பாபாவின் பக்தர். இவங்க வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு சாய் சென்டர் இருக்குது. அங்கெல்லாம் சாய் சென்டர்னு தான் சொல்லுவாங்க, ஆலயம்னு சொல்கிறது இல்லை. அந்த சாய் சென்டருக்கு அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். மனைவிட்டையும் சொன்னார். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அரிசியை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, நம்ம நாளைக்கு நாளைக்கு ஒரு நாள் போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் நம்ம அப்படின்னாங்க. அரிசி வாங்கிக்கிட்டாரு, நேர வீட்டில் கொண்டு வந்து வச்சார். ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு. இந்த அரிசி மூடை பாபாவின் ஆலயத்திற்கு செல்லவே இல்லை. சகோதரருக்கு மிகப்பெரிய வருத்தம், என்ன பாபா என்னுடைய அரிசியை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே இல்லையே அப்படின்னா. அடுத்த நாள் காலையில் மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் அரிசியை கொண்டு போய் கொடுக்குற மாதிரியே இல்லை, ஓப்பன் பண்ணுங்கள், இப்போ நம்ம வீட்டில் புறா குருவிலாம் வரும், அதுக்கு போட்டுடலாம் அப்படின்னாங்க. சகோதரர் எதுவுமே பேசலை, அழகாக மூடை ஓப்பன் பண்ணார், அரிசி எடுத்து வைக்கிறாரு. புறா குருவி எல்லாம் வந்து ஜம்முன்னு சாப்பிடுது. இதன் மூலம் பாபா சகோதரருக்கு என்ன உணர்த்துறாரு, நீ கொண்டு வந்து எனக்கு கொடுக்க வேண்டாம், நான் வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்றேன் இல்லையா, அதானே இல்லையா. அமர்க்களப்படுத்திட்டார் சகோதரருக்கு. சகோதரருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம கொண்டு போய் கொடுத்து அவங்க பிரசாதம் பண்ணி பாபாவுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு கொடுக்கறது வந்து ஒரு ரகம் அது. ஆனால் வாயில்லா ஜீவன்கள் சாப்பிட்டால் நான் சாப்பிட்டது போலுங்கிறார் பாபா. அது இங்கே நடத்தி காட்டினார் சாய்நாதர். நீ எடுத்து போடு, நான் வந்து சாப்பிட்றேன். புறாவாகவும் குருவியாகவும் வந்து சகோதரர் வீட்டில் பிரமாதமாக அன்னதானத்தை ஏற்றுக்கொண்டார். சகோதரருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த அற்புதமான விஷயம் மூலம் நமக்கு என்ன சொல்கிறார் சாய்நாதர், இந்த கோடை காலத்தில் நம்ம எல்லோரும் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும், அதைத்தான் உணர்த்துகிறார் சாய்நாதர். ஒரு மடக்கு மாதிரி விற்கும், கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, அந்த மண்பாண்டத்தில் செஞ்சுருப்பாங்க. அது ஒன்று வாங்கிக்கோங்க, மொட்டை மாடியில் வச்சு தண்ணி ஊற்றி எல்லா பறவைகளுக்கும் கொடுங்கள், வாயிலா ஜீவன்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். இந்த அற்புதத்தின் மூலம் சாய்நாதர் நமக்கு அதைத்தான் உணர்த்துகிறார். அதனால் குமார் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுவோம். இந்த அற்புதத்தை அவருக்கு நிகழ வைத்து, இந்த அற்புதத்தை நம்மை சொல்ல வைத்து, இந்த தண்ணி கொடுக்குற மேட்டரையும் சொல்ல வச்சிருக்கார் சாய்நாதர். மகா பெரியவர் தெளிவாக சொல்கிறார், நீ தண்ணி கொடுத்தேன்னா உன் கடன் பிரச்சனை உன்னை விட்டு விலகுங்கிறார் மகா பெரியவர். கடன் ஓவராக இருக்கா, கவலையப்படாத, ஒரு தண்ணீர் பந்தல் தர வீட்டு வாசல்ல. அதுக்கு வசதி இல்லையா, காக்காய்க்கும் குருவிக்கும் தண்ணி வை போகிறோம், வாயிலா ஜீவன்களுக்கு தண்ணி கொடு, உன் கடன் பிரச்சனை உன்னை விட்டு விலகும், சுத்தமாக போகுங்கிறார் மகா பெரியவர். அப்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துவதற்காக தான் குமார் சாருக்கு இந்த அற்புதத்தை செய்திருக்கிறார் சாய்நாதர், இல்லைங்களா? இன்றைக்கி பிரமாதமாக நான்கு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். ஒரு ஒரு அற்புதமும் பிரமாதம்தான்.
என்ன அற்புதம் இல்லை! சகோதரி பிரசன்னா தேவிக்கு திருமணம் வேண்டும் செய்து வைக்கிறார், தாய்மை பரிசு வேண்டும் அள்ளி கொடுக்கிறார் இல்லைங்களா? அடுத்து சகோதரி நடனேஸ்வரிக்கு பாபா ஒரு கட்டி இருக்கு பாபா, என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், துடைத்து எடுக்கிறார். பாபா வேலை போயிடுச்சு, நான் என்ன பண்ண போகிறேன், நீ ஏன் கவலைப்படுற, இது மாதிரி டபுள் மடங்கு சேலரியில் உனக்கு வேலை தரேன், பிரமாதமாக கொடுக்குறார். அந்த லண்டன் சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதம் இல்லை! ஷீரடியில் அற்புத மழை சகோதரிக்கு. அடுத்து இந்த குமார் சார் மூலமாக நம்ம அத்துணை பேருக்கும் உணர்த்துவதற்காகவே அந்த அற்புதம். அவருக்கு ஒரு அற்புதம் தான், அது இல்லைன்னே சொல்ல முடியாது. அதை நீ வந்து என்னை என்ன வந்து பார்க்குறது, நான் உன் வீட்டுக்கு வரேன், அங்கே வந்து சாப்பிட்றேன் இல்லையா? அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதன் மூலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறார், வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணீர் கொடுங்கள் எல்லோரும் சொல்லிட்டு நம்ம எல்லாரும் செய்ய ஆரம்பிப்போம். இன்னிலேருந்து ஆரம்பிப்போம், பிரமாதமாக ஆரம்பிப்போம். இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எனக்கு வர ஃபோன் காலில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபோன் கால் யாருக்காக வருதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், கணவன் மனைவி இவர்களுக்காகத்தான் வருகிறது. அண்ணா இவங்களுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கன்னா, இவங்க யாருன்னு தெரிஞ்சவங்களுக்காக நான் சொல்ல, தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அபிராமி அவர்களும் ஸ்ரீஹரி அவர்களும். ஸ்ரீஹரி அவர்கள் உடல்நலமின்றி ஹாஸ்பிட்டலில் இருக்கார். சகோதரி ஒரு யூடியூபர். ஸ்ரீஹரி சாருக்காக நம்ம எல்லோரும் இன்றைக்கி ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். அவர் பூர்ண உடல்நலம் பெற்று அற்புதமாக மீண்டு வர வேண்டும். அதற்காக ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை நம்ம எல்லாம் செய்ய இருக்கிறோம். நம்ம யூஸ்வலாக சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவோம். இன்று அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். இவர்களுக்காகவும் அதோடு கூட இந்த ரோகங்களால் அவதி வரும் அத்துணை பேருக்காகவும் இந்த பிரார்த்தனையை நம்ம செய்ய இருக்கிறோம். வாங்க இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். பிரார்த்தனாஷ்டகம் எட்டு பிரார்த்தனைகள். சாந்தமான மனம் கொண்ட சாயிநாதரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலே, உண்மையின் இருப்பிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே, ஷீரடி வாழ் இறைவனே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை வழங்குபவரே, பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே, அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே, தங்களை சரணடைந்தவரை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே. மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே.
நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அலை அலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக. நீங்கள் கோமாதா, நான் பிறந்த இளங்கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திரகாந்த கல். தங்கள் பாதங்கள் கங்கை நதி. பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன். உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள். என் கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். இந்த கணு தங்களின் தாசன். இந்த எட்டு துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன். எனது பாவங்கள், துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும். அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம். சாய்நாதர் நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்டிருப்பார். நிச்சயமாக அருளாசிகளை வழங்கி ஆசீர்வாதம் செய்வார். இப்போ அடுத்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.